ஆ. தேன் தண்ணி சாப்பிடலாம். உண்டு. தேனும் எலுமிச்சம்பழம் கலந்து சாப்பிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து அது வந்து வந்து அந்த நாக்குல படிகிற அந்த கோழை, அப்புறம் விஷம், அந்த மஞ்சள், பித்தம் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும்.
சரிங்கய்யா.
அந்த ரத்தத்திலேயும் வந்து சேர்த்து நாக்குலேயும் வந்து படிய வைக்கும். ரத்தத்தில் வர்றது சிறுநீரில் போயிடும்.
சரிங்க.
நாக்கில் படிகிறத வந்து இந்த மாதிரி தேனு எலுமிச்சம்பழம் சாப்பிட்டு நம்ம இறக்கி விடலாம்.
சரிங்க.
இதுவே நம்ம விஷத்தை முறிக்கிறது தான். இதுவே விஷத்தை முறிக்கிறது தான்.
முடிக்கிறதா?
ஆமாம், எலுமிச்சம்பழத்தை நல்லா புளி. ஆமாம்,
காலையில சாப்பிடலாம். காலையில ஒரு 6, 7 மணிக்கு சாப்பிடலாங்களாய்யா?
நீர்ல தொடங்கிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பண்ணீங்கன்னா இந்த விஷத்தை வந்ததுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். அல்லது காலையில் எந்திரிச்ச உடனேயே பல்லு விளக்குனதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் அடர்த்தியா, அது தேனும் அந்த இனிப்பும் புளிப்பும் அடர்த்தியா இருக்கிற மாதிரி சாப்பிடணும்.
சரிங்க. சரிங்க, சரிங்கய்யா.
அதாவது இனிப்பு புளிப்பு அடர்த்தியா என்னது
சரிங்கய்யா.
அப்படி சாப்பிட்டீங்கன்னா அந்த அந்த நாக்குல படிக்கிற மஞ்சள் கீழே இறங்கிரும். அப்புறம் அதுக்கப்புறம் நீர் பயிற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் நீர் பயிற்சி பண்ணலாம்.
சரி.
அது விஷத்தை அதுக்கப்புறம் நீர் பயிற்சி 10 11 மணிக்கு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ரத்தமும் சுத்தமாகும், இதுவும் சுத்தமாயிரும்.
சரி.
இது ஒரு இறக்கி விடுற பயிற்சி தான்.
சரிங்க.
இது ஒரு இறக்கி விடுற பயிற்சி தான், நல்ல பயிற்சி தான். அப்புறம் நீங்கள் அப்படியே அந்த நடுக்க வர்ற மாதிரி இருந்ததுன்னா சைவ உணவு சாப்பிட்ருங்க.
சரி.
நடுக்க வர்ற மாதிரி இருந்ததுன்னா சைவ உணவு சாப்பிடுங்க.
சைவ உணவு.
அது காய்கறியாக இருந்தால் ரொம்ப நல்லது. காய்கறி சாப்பிட்டாலும் இறங்கிரும், நீங்கள் சைவ உணவு சாப்பிட்டாலும் இறங்கிரும். அந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகணும். காய்கறி சாப்பிட்டா வேகமாக விஷம் வெளியேறும்.
ஐயா அது சாப்பிடறதுக்கு முன்னாடியே நான் காய்கறி ஒரு காய் சாப்பிட்டுட்டு தான்யா அடுத்து சைவ உணவு சாப்பிடுறது. அப்படி சாப்பிடலாங்களா?
காய்கறி சாப்பிட்டாவே விஷம் கீழே இறங்கிரும். அதுக்கப்புறம் வேற உணவு தேவை இருக்காது.
சரி, சரிங்க.
விஷத்தை இறக்கி விடுவதற்கு தானே வேக வைத்த காய்கறிகள்.
ஆமாங்க.
அப்ப மயக்கம் கிறுகிறுப்பு வராது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மயக்கம் கிறுப்புக்கு வராது.
சரிங்க.
அந்த நடுக்கம் வர்ற மாதிரி இருந்தா மறுபடியும் காய்கறி போட்டுக்கலாம். அடுத்து
நடுக்கம் வர்றது மாரி இருந்தா.
ஆமா, அதுக்கு பேரிச்சம்பழத்தை பொறி இறக்கி விடலாம். அல்லது வெங்காயம் பொறி போட்டு இறக்கி விடலாம். அந்த இறக்கி விடணும், வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் பொறி போட்டு இறக்கி விடலாம். ஃபைபர் வச்சு இதுதான் அடிப்படை.
சரிங்க.
அந்த விஷத்தை இறக்கி விட்டு அதாவது நம்ம கரைச்சி கொண்டாந்து சேர்த்திக்கிட்டே இருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இருக்கு. மீண்டும் இந்த மாவுச்சத்து சாப்பிட்டு மறுபடியும் சேர்த்தக்கூடாது. காய்கறி சாப்பிட்டா சேராது.
சரி.
காய்கறி சாப்பிட்டா காய்கறியில வந்து நச்சுத்தன்மை இல்லாதனாலும் சளித்த அடப்பு காய்கறி வந்து அடப்பு எடுக்கக்கூடியது.
சரி, சரிங்க. சரிங்க.
வெங்காயம் இதெல்லாம் வந்து எதுக்கு தெரியுமா சாப்பிட, இந்த பசி தாக்கத்தை இறக்கி விடணும். அவங்க வெங்காயம் எதுக்கு சேர்த்த சொல்றோம்னா இழுத்துட்டு போறதுக்காக. இதுதான் இந்த ஃபைபர் நார்ச்சத்து இருக்கிற மாதிரி. அதே சரிதான்.
சரி, சரி.
எடை குறைஞ்சிட்டு வந்தாவே சரியா இருக்குதுன்னு அர்த்தம். எடை குறைஞ்சிட்டு வந்தாவே
ஆமாங்க. 2 கிலோ எடை குறைஞ்சிருச்சுங்க. 2 கிலோ 300 கிராம் குறைஞ்சிருக்குங்க.
ஆமா, தினம் குறையும். தினம் குறைஞ்சிட்டே வரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குறையும். தினம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப குறைஞ்சிட்டு இருக்குதுனாவே கரைஞ்சு கரைஞ்சு வந்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
சரி.
நீங்க அதுதான் விஷயமே. இது அவ்வளவுதான், கரெக்டு தான். நீங்க எப்பவுமே சாயங்காலம் 6 மணிக்குள்ள முடிச்சுக்கலாம். 6 மணிக்குள்ள இப்ப 2 வேளை காய்கறி சாப்பிட்டோம்னா அது ஒரு பழக்கம்.
சரிங்க.
இப்ப இடையில தேன் தண்ணி சாப்பிட்றது ஒரு பழக்கம். எந்திரிச்சின்னு பல்லு விளக்கிட்டு தேன் தண்ணியும் எலுமிச்சை தேனுன்னு சொல்லும்போது தேனு எலுமிச்சம்பழம் அல்லது தேனு எலுமிச்சம்பழம் நாட்டு சக்கரை, எலுமிச்சம்பழம் தேனு, எலுமிச்சம்பழம் பனங்கருப்பட்டி, இந்த மாதிரி தான்.
சரிங்க.
இந்த மாதிரி எதில் வேணால் தொடங்கிக்கலாம்.
சரிங்க.
சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு 10, 11 மணி வரைக்கும் நீர் பயிற்சி. 10, 11 மணிக்கு கொஞ்சம் வெங்காயம் போட்டு அவல், அதுதான் வெங்காயம் போட்ட பொரி, வெங்காயம் கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம் பொரி, கொஞ்சம் அவல், கொஞ்சோன்னு மிச்சர் போட்டது கலக்கி பொட்டுக்கடலை போட்டு கொஞ்சோன்னு, அவ்வளோதான். அப்போ பசி இல்லைன்னா விட்டுறணும். அது சாப்பிட்றதுக்கு அப்புறம் விஷம் கீழே இறங்கிருமா. வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும். அப்போ கொத்தமல்லி தழை, புதினா தழை, அதெல்லாம் பீட்ரூட்டு எல்லாமே சொரவி போட்டுக்கலாம்.
சரி.
அதாவது கடையில் விற்கிற அந்த மசாலா பொரி மாதிரி தான்.
சரிங்க.
நல்லா இருக்கு சாப்பிட. தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கு. நல்லா கொஞ்சம் கேரட்டு கொஞ்சம் பீட்ரூட் இதெல்லாம் நீங்களே பண்ணிக்கணும். <laughs> நல்லா இருக்கும். அல்லது கலக்கியோட எடுத்துட்டு போயிடலாம்.
சரி, சரி.
கடைக்குள்ள கலக்கி மசாலா பொருமை எடுத்துட்டு போயிடலாம். எடுத்துட்டு
இன்னைக்கு அப்படிதான் எடுத்து வந்தேங்கய்யா காலையில.
ஆமா, அப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஒன்றும் தப்பு இல்லை.
10 மணிக்கு சாப்பிட்டேங்கய்யா.
ஆ.
பொரி, கடலை, மிக்சரு, வெங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்துட்டேன்யா.
ம்.
10 மணிக்கு சாப்பிட்டேங்கய்யா.
ஆ, அவ்வளோதான்.
ஃப்ரீயா இருக்குங்கய்யா.
ஆ, அவ்வளோதான். அந்த அப்போ வந்து நமக்கு வந்து உணவு தேடல் கிடையாது. எங்கேயும் போகணும்னு அவசியம் இல்லாது நமக்குள்ளே நம்ம முடிச்சுக்கிறோம். உணவுக்காக அலையவே தேவையில்லை, உணவுக்காக ஓட தேவையில்லை, கடைக்கு போக தேவையில்லை, சமையல் கட்டு தேவையில்லை, என்னமா எதுவுமே இல்லாம தனித்து இயங்குறது இல்லை.
ஆமாங்கய்யா.
அப்ப உங்களுக்கு நீங்களே கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டீங்க இல்லையா? யாருமே இல்லாம தனித்து யாருமே இல்லாம பண்ணலாமே, யாரோட உதவி இல்லாம பண்ணலாம். என்னது?
சரிங்க.
யாருடைய உதவி இல்லாம இதுதான் சுய அனுபவம் பேரு. இப்ப நீங்களே சாப்பிட்றது, நீங்க அப்போ உங்களுடைய கட்டுப்பாடு, உங்களுடைய உணவு கட்டுப்பாடு, உங்களுக்கான உணவு, உங்களுக்கான தேர்வு எல்லாம் நீங்களே பண்றீங்க.
ஆமாங்க.
அப்ப எல்லாமே நீங்களே பண்ணாதான் இது புரியும். எல்லாமே நீங்களே பண்ணாதான்
புரியுது.
இதுதான் அடிப்படை. யாரோ செஞ்சு யாரோ கொடுத்தாங்கன்னா எதுவுமே தொடர்பே இருக்காது. இப்ப நீங்க இப்ப நேற்று செஞ்சது ஒரு மாதிரி இருக்கும், இன்னைக்கு செஞ்சது ஒரு மாதிரி. இப்ப நம்பிக்கை வந்துடும் உங்களுக்கு, நேற்று செஞ்சது இது மாதிரி. இதுதான் அனுபவங்கிறது, சுய அனுபவம் பேரு. இப்படி போக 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 தள்ளி போடலாம். அப்புறம் நாளைக்கு இன்னைக்கு 10 மணிக்கு சாப்பிட்டு நாளைக்கு 12 மணிக்கு இந்த பொரிகளை கொஞ்சம் பீட்ரூட்டு அவல் பீட்ரூட்டு கொஞ்சம் பீட்ரூட் சுரவி போட்டுக்கணும். நல்ல கலராக பீட்ரூட்டு சுரவி போட்டுக்கிறது, கொஞ்சம் கேரட்டு சுரவி போட்டுக்கிறது, கொஞ்சம் பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டால் நல்லா இருக்கும். போட்டு வச்சுட்டிங்கன்னா 12 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா. இதே தான் தேங்காய் ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். தேங்காய் ஊற்றி
சரி. சரிங்க.
நல்லா அருமையாக இருக்கும். நல்லா வதக்கு வதக்கு நல்லா இருக்கு. புதுசாக சாப்பிட்டா பொறு பொருன்னு இருக்கும். அது பாது ஊறிக்கும், அது ஒரு அவல் மாதிரி ஆயிரும்.
ஆமாங்க. நல்லா இருந்ததுங்க.
அதனால அதுவும் ஒரு ஆமா, எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்கணும். அப்ப சாப்பிட்றப்ப எலுமிச்சை புழிஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். எப்பயுமே எலுமிச்சை பழத்தை ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று வச்சுக்கணும். அப்படி என்ன பண்ணோம்னா எலுமிச்சை பழத்தை ஒரு அரை மணி நேரத்தை எடுத்துட்டு அந்த சாப்பிடும் பொழுது அந்த கொட்டையில எடுத்துட்டு லேசாக புழிஞ்சு விட்டு கலக்கி சாப்பிட்டு நல்ல புளிப்பாகவும் இருக்கும்.
சரிங்க.
அந்த புளிப்பாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். நாக்கு சுத்தமாகி கீழே போயிடும். நாக்கு சுத்தமாகி கீழே போயிடும்.
கீழ
நாளைக்கு 12 மணிக்கு பண்ணி பாருங்க. இதே தான் நாளைக்கு 12 மணிக்கு இதை பண்ணி பாருங்க.
சரிங்க. சரிங்க.
பண்ணி பார்த்துட்டு சாயங்காலம் 6 மணிக்கு வழக்கம் போல காய்கறி அவல், காய்கறி தோசை. இன்னைக்கு காய்கறி தோசை வச்சு சாப்பிடுங்க. இன்னைக்கு போனீங்கன்னா காய்கறி தோசையோ அல்லது அவல் தோசையோ.
இன்னைக்கு இல்லைங்க.
ஆமா. ஆ.
சப்பாத்தியும், கீரையும், முட்டைக்கோஸ் கொண்டு வந்திருக்கேன்.
ஓ சரி.
சாப்பிடலாங்க.
6 மணிக்கு சாப்பிடுங்க.
சரிங்க.
6 மணிக்கு சாப்பிடுங்க. 6 மணிக்கு சாப்பிட்டுக்குங்க.
சரி.
முடியலைன்னா முன்னாடி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் தேவையே இருக்காது. அதுக்கப்புறம் ஒண்ணுமே படாது. அதெல்லாம் அப்புறம் அதுல எந்த அளவுக்கு நேரத்துல சாப்பிடுறது நல்லது. அந்த அளவுக்கு நீங்க நேரத்துல சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் என்ன வீட்டுக்கு போய் படுத்து தூங்க வேண்டியதுதான். வேணாம் அப்படி தூங்க வேண்டியதுதான். காலையில எழுந்திரிச்சு வழக்கம் போல. அப்ப லாங் கேப் வருது.
ஆமாங்க.
என்ன லாங் கேப்? அந்த நீண்ட இடைவெளி வர்றப்ப உடம்பு மருத்துவரா மாறும். சாப்பிட்ட உடனே மருத்துவரா மாறாது. எது சாப்பிட்டாலும் மருத்துவரா மாறாது.
சரிங்க.
ஏன்னா சாப்பிட்டது வெளியே எடுக்கிறதுக்கு அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் மருத்துவம் பார்த்தது பூரா திருப்பி என்ன ஆகும்? இதை நம்ம சாப்பிட்டது வந்து விஷமா மாத்தி அது கழிவா மாத்தி அது மலத்துல கொண்டு வர வேலையை பார்க்கும். 8 மணி நேரம் பார்க்கும். அதுக்கப்புறம் தான் மருத்துவராக மாறும் அது.
சரிங்க.
அப்ப நீங்க என்ன நினைக்கணும்? ஓ, சாப்பிட்டோம்னா எது சாப்பிட்டாலும் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆனா தான் அது மருத்துவரா மாறுது, ரிப்பேர் பார்க்குது அப்படின்னு. இல்லாட்டா அரைகுறையே பார்க்கும். இந்த இடைவெளி தான் நமக்கு தேவைப்படுது. அதனாலதான் முயற்சி பண்ணுங்க. சரியா? நான் மறுபடியும் கூப்பிடுறேன். மறுபடியும் ஒரு 6 மணிக்கு கூப்பிடுறேன்.
சரிங்க.
இல்லாட்டா 6 மணிக்கு கூப்பிடுறேன், 8 மணிக்கு வழக்கம் போல பேசுவோம்.
ம். சரிங்க. நன்றிங்க.
நன்றி.